Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன மாசமாக இருக்கீங்களா, அக்கா மாசமாக இருக்கீங்க போல், அப்புறம் இது எத்தனை மாதம், அப்புறம் இது எத்தனாவது குழந்தை, எத்தனாவது குழந்தைன்னு நிறைய பேத்துக்கு தெரியல. நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வந்து நிறைய கேள்வி வந்துகிட்டே இருக்குங்க. அப்புறம் இது நார்மல் டெலிவரியா, ரெண்டு குழந்தையும் உங்களுக்கு நார்மலா இல்லை சிசரிங்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், டக்கு டக்குன்னு பேசிட்டு போயிடுறோம், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு குழந்தையுமே வந்து நார்மல் டெலிவரி தான். ஃபஸ்ட்டு வந்து பையன் இருக்கான், செகண்ட் வந்து பொண்ணு இருக்குது. ரெண்டு பேருமே வந்து எங்களோட குழந்தைங்க தான். அதுவே ரொம்ப பேருக்கு சந்தேகமாக இருக்குது, யார் குழந்தைங்க அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் எல்லாம் வந்து கேட்குறீங்க. இது இந்த ரெண்டு குழந்தைங்களும் யார் குழந்தைங்க, நீங்கள் மாசமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கேட்குறீங்க. யாருக்குமே ரீப்ளை பண்ண முடியலைங்க எங்களால். ஃபஸ்ட்டு வந்து பையன் பிறந்தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா 2018இல் பிறந்தான். அப்புறம் பாப்பா வந்து 2021இல் பிறந்தா. இப்போ வந்து மூணாவது குழந்தைங்க வயிற்றுல.
எத்தனாவது மாதம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது குழந்தை ஏன் எதுக்கு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்கங்க. அதுக்காக நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து 6 மாதம் நடக்குது. மூணாவது குழந்தை எதுக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் தான், அவர் தான் வந்து ஆசைப்பட்டார். இது வந்து தெரியாத சரி ஆயிடுச்சு, சரி இருக்கட்டும்,
சரி மூணாவது ஒன்று பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா இருந்தது.
ஆமாம்,
கொஞ்சம் நாள் ஆகட்டும் வருஷம் ஆகட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் எங்களுக்கே தெரியாமல் கடவுளாக கொடுத்தது.
திடீர்னு கடவுளாக வந்து கொடுத்துட்டாரு. சரி அதை ஏன் கலைச்சிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கு பாப்பா வயிற்றுல, ஏதோ ஒன்று ஆணோ பொண்ணோ நல்லபடியாக வளர்ந்து வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வயிற்றுல. இந்த மாதிரி வந்து மூணாவது குழந்தை ஏன் ரெண்டுமே போதுமே, ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. எங்களுக்கு வந்து என்ன ஒரு ஆசைனா, இவங்க அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா 3 குழந்தை பெற்று எடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கடைசி, அவங்களுக்கு வந்து 2 அக்கா, 3 பேர் மொத்தம். அதாவது எங்கள் அம்மா ஒன்று, இன்னொரு அக்கா இருக்காங்க, இவர் வந்து எனக்கு தாய் மாமன் தானே. 3 குழந்தைங்க பெற்று எடுத்தாங்க இவங்க அம்மா. அதே மாதிரி எங்கள் அம்மாவும் வந்து 3 குழந்தைங்க பெற்று எடுத்தாங்க. எங்களதுல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அண்ணன், அப்புறம் நான், எங்கள் அக்கா 3 பேர் இருக்கோம். நான் வந்து கடைசி. இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா 3 பெற்றாங்க, இவங்க அம்மா 3 பெற்றாங்கன்னு சொல்லி நாமளும் 3 தான் பெக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆசைப்பட்டார்.
நாமளும் மூணு பெற்றுக்கணும்.
நானும் அவர் ஆசையை ஏன் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வந்து முடியல, ரெண்டை வச்சே மேய்க்க முடியல.
அனுபவிக்கிறோம்.
சரி இருக்கட்டும், அப்புறம் பெருசாயிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிக்காது. மழை வேற வந்துருச்சு. அவங்க வந்து கொஞ்சம் பெருசாயிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிக்காது, நார்மல் ஆகிடுவாங்க. குழந்தைங்க வந்து வளர்ந்துட்டாங்கன்னா சேட்டை பண்ண மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் சேட்டை தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இதாக இருக்கிறோம். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதாக ஒன்று பெற்றுட்டு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நார்மல் டெலிவரி தான் ஆகும். ரெண்டுமே வந்து நார்மல் டெலிவரி தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தோம், நார்மல் டெலிவரி பண்ணி விட்டாங்க. இருந்தாலும் வந்து மூணாவது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருக்கோம்.
சரி, மூணாவது குழந்தை எப்போ டெலிவரி டேட்டு?
டெலிவரி டேட் எப்போன்னு கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் நடக்குது.
நான் இப்போ வந்து இப்போ 7 மாதம் ஆரம்பிக்க போகுதுங்க. 6 முடிஞ்சு 7 ஆரம்பிக்க போகுது. இந்த 15ஆம் தேதி வந்துச்சுன்னா 7 ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் 9ஆம் மாதம் தான் வந்து டெலிவரி டேட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
9ஆம் மாதம் தான் எங்களோட கல்யாண நாளும். எப்போ வந்து பாப்பா பிறக்குதுன்னு தெரியல.
தெரியாது.
எப்போ பிறந்தாலும் சந்தோஷம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அந்த டைமில் தான் வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். எப்போ பிறக்கும் என்னான்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து தேதி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு 11 15/9 அந்த டைமில் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த தேதிக்கு பாப்பாவுக்கும் அதே டெலிவரி டேட் தான் கொடுத்துருக்காங்க. எப்போ பிறக்கும் தெரியல. சரி பிறக்கட்டும், எப்போ வேணாலும் சரி, நல்லபடியாக குழந்தை பிறந்தா சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சிரிச்சிட்டு இருக்கேன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் தொப்பன்னு நினச்சிட்டீங்க. எனக்கு தொப்பெல்லாம் இல்லைங்க. அது வந்து எனக்கு எத்தனை மாதம், 5வது மாதம் வந்து என் பர்த்டே வந்துதா. என் பர்த்டே அன்னைக்கு ஒரு சுடிதார் போட்டு எல்லாம் ரீல்ஸ் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு எல்லாம் தொப்பன்னு சொல்லிட்டீங்கங்க. எனக்கு சிரிப்பாக இருக்குது அது நினச்சாலே. தொப்பெல்லாம் இல்லைங்க, நான் மாசமாக இருக்கேங்க. உங்களுக்கு வந்து இப்போ சந்தேகம் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தோம். ஓகே, குழந்தை பிறந்தா எந்த குழந்தை என்னன்னு சொல்லி அதை நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம். உங்ககிட்ட சொல்லாதையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
நன்றிங்க.